அரசு போக்குவரத்து ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து தமிழகத்தில் அரசு பேருந்து போக்குவரத்து படிப்படியாக சீரடைந்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். வணக்கம் லாவண்யா. லாவண்யா, சென்னையில் அரசு பேருந்து போக்குவரத்து எப்படி உள்ளது, பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா. சென்னையை பொறுத்தவரையில் அரசு போக்குவரத்து கழகங்களிலிருந்து இன்று காலை முதலே பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. கடந்த 2 நாட்களாக தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்த நிலையில் இந்த வேலை நிறுத்தம் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியிருந்தார்கள். குறிப்பாக நாம் தற்பொழுது இருக்கக்கூடிய தியாகராய நகர் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரையில் அதிக அளவில் காலையிலிருந்தே மக்களுடைய கூட்டமும் அது சரி, அதே போன்று பேருந்து இயக்கங்களும் சீராக நடைபெற்று வருகிறது. அதாவது கடந்த 2 நாட்களாக தொடர் வேலை நிறுத்தத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இதற்கான மிக முக்கிய காரணம் போக்குவரத்து கழகங்கள் தொழிலாளர்களிடமிருந்து பிடித்தம் செய்திருந்திருக்கக்கூடிய நிலுவைத் தொகைகளை செலவு செய்திருப்பதாகவும், அந்த நிலுவைத் தொகைகளை உடனடியாக அரசு திருப்பி தந்தால் மட்டுமே தாங்கள் வேலை நிறுத்தத்தை கைவிட்டு உடனடியாக பணிக்கு திரும்புவோம் என்ற கோரிக்கை முன்வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று காலை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று மாலையே 3 அமைச்சர்கள் தலைமையிலான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் 47 தொழிற்சங்க பிரதிநிதிகளும் அதே போன்று தமிழக அரசை பொறுத்தவரையில் போக்குவரத்து துறை MR Vijayabaskar மட்டுமல்லாமல் மூத்த அமைச்சர்கள், குறிப்பாக அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் அமைச்சர் தங்கமணி ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றிருந்தார்கள். இதில் அரசு வழங்குவதாக குறிப்பிட்டிருந்த 1250 கோடி ரூபாய் நிலுவைத் தொகையில் முதற்கட்டமாக 1000 கோடி ரூபாய் இந்த வாரத்திற்குள் வழங்கப்படும் என்றும், எனவே பொதுமக்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் இயல்பாக போக்குவரத்துகள் மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகளை தொழிற்சங்கங்கள் மேற்கொள்ள வேண்டும், போராட்டத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பது என்று தொழிற்சங்கங்கள் நேற்று அறிவித்து அதன் தொடர்ச்சியாக இன்று காலையிலிருந்தே பொது போக்குவரத்து சீரடைந்திருக்கிறது என்றுதான் குறிப்பிட வேண்டும். குறிப்பாக சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய போக்குவரத்து டிப்போகளிலிருந்து காலை முதலே தொழிலாளர்கள் பணிக்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். அதன் காரணமாக தற்பொழுது போக்குவரத்து சீரடைந்திருக்கிறது. ஸ்ரீவித்யா,
லாவண்யா, போக்குவரத்து எப்போது முழுமையாக சீரடையும்?
கடந்த 15ஆம் தேதி போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் என்று அறிவித்திருந்த நிலையில் தனியார் பேருந்துகள் மற்றும் தற்காலிக ஓட்டுநர்கள் மூலமாக தமிழக அரசின் போக்குவரத்து துறை பேருந்துகளை இயக்கி வந்தது. அதன் அடிப்படையில் போராட்டமானது தற்காலிகமாக வாபஸ் பெறும் என்று அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தொழிலாளர்கள் அனைவருமே பணிக்கு திரும்பி இருக்கிறார்கள். அதன் காரணமாக இன்று காலையிலிருந்தே பொது போக்குவரத்து சீராக இருக்கிறது. இருப்பினும் நேற்று இரவு இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதன் காரணமாக தற்பொழுது வரை பொதுமக்களுக்கு பொது போக்குவரத்து சீரடைந்திருக்கிறதா இல்லையா என்ற ஒரு சந்தேகத்துடன் தான் அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கடந்த 2 நாட்களாக மின்சார ரயில்களிலும் அதே போன்று மெட்ரோ ரயில்களிலும் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. அதே போன்று தனியார் நிறுவனங்கள், அதாவது தனியார் பொது போக்குவரத்து நிறுவனங்களாக இருக்கும் ஓலா, அதே போன்று உபர் உள்ளிட்ட சேவைகள் மூலமாகவும் மக்கள் வந்து தங்களுடைய அன்றாட பயணத்தை வந்து மேற்கொண்டு வந்தார்கள். தற்பொழுது பொது போக்குவரத்து சீரடைந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று காலை முதலே வந்து பொதுமக்கள் அதிக அளவில் வந்து வர தொடங்கி இருக்கிறார்கள். இருப்பினும் இன்று மாலைக்குள் முழுவதுமாக பொது போக்குவரத்து வந்து சீரடையும், பொதுமக்கள் அதிக அளவில் வருவார்கள் என்று வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த 2 நாட்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்ததால் பல கோடி ரூபாய் போக்குவரத்து கழகங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அரசு பேருந்துகளின் இயக்கம் வந்து 50% குறைவாகத்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தனியார் பேருந்துகள் மூலமாக பொது போக்குவரத்து மேற்கொண்டதன் காரணமாக அரசுக்கு பல கோடிகள் வந்து இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஸ்ரீவித்யா.
உங்க விரிவான தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.